الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأنكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم، إلى آخر الآية. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: النكاح من سنتي، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதன் வாழ்க்கையில் பிறந்தது முதல் இறக்கிற வரை உண்டான அத்துணை வழிகாட்டுதல்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது வாழ்மறை குர்ஆனின் வழியாக காட்டியுள்ளார். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் ஹதீஸ்களின் வழியாக, தன் வாழ்க்கையின் வழியாக நமக்கு காண்பித்து தந்துள்ளார்கள். பிறந்ததும் ஒரு குழந்தைக்கு நாம் ஆற்ற வேண்டிய கடமைகள் என்ன, இறந்ததும் ஒரு மனிதருக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, இந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட வாழ்க்கையில் மனிதன் அவன் கடந்து போகிற விஷயங்களில் இஸ்லாம் என்னவெல்லாம் வழிகாட்டுகிறது என்பதை மிக தெல்ல தெளிவாக மார்க்கத்தில் நாம் பெறலாம். வாழ்க்கையில் நாம் கடக்கிற ஒரு முக்கியமான தருணம் திருமணம் என்னும் ஒரு தருணம். ஒவ்வொரு மனிதனும் திருமணம் என்கிற வாழ்க்கையை, திருமண வாழ்க்கையை கடந்து போகிறான். இஸ்லாம் மட்டும்தான் உலகத்தில் தோன்றிய எல்லா மதங்களிலும் சமயங்களிலும் இதிகாசங்களிலும் இஸ்லாம் மட்டும்தான் திருமணத்தை வலியுறுத்துகிறது. ஒரு மனிதன் தவறான பாதையில் சென்று விடாமல் இருக்க, மனிதன் தன் கண்ணு முதல் அத்தனை உறுப்புகளையும் பாதுகாத்து நடக்க அவனுக்கு திருமணமே சிறந்த வழிமுறை என்பதை மிக அற்புதமாக வலியுறுத்தி சொல்கிறது மார்க்கம். வேறு எந்த மதங்களிலும் அப்படி இல்லை. சொல்லப்போனால் சில மதங்களில் திருமணம் இறைவனை நெருங்குவதற்கு தடை என்றெல்லாம் போதிக்கிறது. திருமணம் முடிப்பதா, மனைவி மக்களோடு வாழ்வதா, குடும்ப வாழ்க்கை நடத்துவதா, அப்படியானால் எப்படி அல்லாஹ்வை அடைய முடியும், இறைவனை அடைய முடியும் என்றெல்லாம் இஸ்லாம் தோன்றும் முன்பு யூத கிறிஸ்துவ மதங்கள் போதித்து வந்தது. அதன் வெளிப்பாடு இன்றும் உண்டு. இன்றும் கிறிஸ்துவ மதத்திலே திருமணம் முடிக்காமல் வாழ்வது சிறந்த வாழ்க்கை என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இந்து மதத்திலேயும் கூட சாமியாராக, திருமணம் முடிக்காமல் முனிவராக வாழ்வது என்பது ஒரு சன்னியாச வாழ்க்கையை அவர்கள் அதை போதிக்கிறார்கள், நல்லது என்று சொல்கிறார்கள். ஆனால் தீனுல் இஸ்லாம், இஸ்லாமிய மார்க்கம். ஒரு மனிதன் தனி மரமாக தனி மனிதனாக வாழ்ந்து மரணித்தார், அவனுக்கு கிடைக்கும் நற்பாக்கியங்களை விட நாளை மறுமையில திருமண வாழ்க்கையை வாழ்ந்து சம்சாரியாக வாழ்ந்து மரணிக்கிறான், அவனுக்கு கிடைக்கிற பாக்கியங்கள் ஏராளம் தாராளம். இப்ப சன்னியாசியாக வாழ்ந்து மரணிப்பதை விட சம்சாரியாக திருமணம் முடித்த மனிதனாக வாழ்ந்து அதில் உண்டான சிரமங்களை அல்லது நன்மைகளை அவன் அனுபவித்து அப்படி அல்லாஹ்வை அவன் நெருங்கிற போது மிகப்பெரிய பாக்கியங்கள் அடைகிறான். இந்த உலகத்தில நமக்கு திருமணம் குறித்து குர்ஆனுடைய வார்த்தைகள் ஹதீஸுடைய வார்த்தைகள் என்பதை கடந்து ஒன்று மாத்திரம் நமக்கு மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கிறது. என்னவென்றால், மனிதன் படைக்கப்பட்டதிலிருந்து நாளை தீர்ப்பு நாளுக்கு பின்பு சொர்க்கம் செல்கிறான் ஒரு முஃமின், அதுவரை திருமண வாழ்க்கை தொடர்கிறது. இரண்டு விஷயங்கள் உலகத்தில் பிறந்ததும் மனிதனுக்கு அவசியம். என்னவென்றால் அவன் முஃமினாக வாழ்வது. ஈமான் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அவசியமான தன்மை. அது இல்லாமல் வாழ்ந்தால் மனித வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகாது, வெற்றி கிடைக்காது. ஈமானும் அதே போல ஒரு குறிப்பிட்ட பருவத்தை அடைந்ததும் மனம் முடிப்பது, திருமணம் செய்வது. இந்த திருமணமும் சொர்க்கத்திலும் தொடரும் என்பதை குர்ஆன் பேசுகிறது. உலகத்தில் யாரெல்லாம் சம்சாரியாக வாழ்ந்து மரணிக்கிறாரோ அவர்களை கியாமத் நாளையில் அல்லாஹ் சொல்வார் தீர்ப்புக்கு பின்பு, உதுகுல் ஜன்னத்தை அன்தும் அஸ்வாஜிக்கும் துஹ்பரூன், நீங்கள் உங்கள் மனைவியரோடு கண்ணியமான நிலையில் சொர்க்கத்தில் நுழையுங்கள். ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். ஒன்று, மனைவிகளோடு நாம போவோம், நம்முடைய மனைவியோடு நாம சொர்க்கத்தில் செல்வோம். இரண்டாவது, மகிழ்ச்சியூட்டப்பட்ட கண்ணியம் கொடுக்கப்பட்ட நிலையில் நாம் உள்ளே செல்வோம். அப்ப இந்த இரண்டு பந்தம், ஈமானும் திருமணமும் சொர்க்கத்திலும் தொடரக்கூடிய ஒரு பந்தம் என்று சொன்னார். இது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரம். இஸ்லாத்திலே திருமணத்திற்கான ஸ்தானம், நிலைப்பாடு என்னவென்று பார்த்தால் கிட்டத்தட்ட அதை ஓங்கி நமக்கு அழுத்தி சொல்கிறது. திருமணம் முடித்து வாழ்க்கை, திருமணம் முடித்து வாழ்வது அல்லாஹ்வை நெருங்குவதற்கு வழிவகுக்கும். இது ஒரு மிகப்பெரிய ஆதாரம். இந்த உலகத்திலே தொடங்கி நாளை சொர்க்கத்திலும் தொடரக்கூடிய பந்தம் என்பது திருமண பந்தம். இரண்டாவது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலே தொடங்கி கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எல்லோரும் திருமணம் முடித்து வாழ்ந்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஆதாரம். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சொல்வார், நபிமார்களை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொல்வார். சில நபிமார்களின் பெயர்களை அல்லாஹ் முன்னால் குறிப்பிட்டு, சில நபிமார்களின் பெயர்களை அல்லாஹ் முன்னால் குறிப்பிட்டு ஒரு சூறாவிலே சொல்வான், முக்ததி என்று அல்லாஹ் நாயகத்தை பார்த்து சொல்கிறார். நாயகமே, அவர்களின் வழிகளை நீங்கள் பின்பற்றுங்கள். அப்ப நாயகத்திற்கே முந்தைய நபிமார்களின் வழிகளை பின்பற்றுவது அல்லாஹுவின் ஒரு போதனை என்று சொன்னால், அவர்களின் உம்மத்தாகிய நமக்கு முந்தைய நபிமார்களின் வாழ்க்கையில் எதுவெல்லாம் மிக நன்மையை தரக்கூடிய அல்லாஹுவின் நெருக்கத்தை பெறுவதற்கான வழியாக இருந்துச்சோ அதை பின்பற்றுவது அவசியம். அதில் ஒன்று திருமணம். எல்லா நபிமார்களும் உங்களுடைய மைண்டில் ஓடலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் திருமணம் முடிக்கவில்லை என்று கேள்விப்பட்டவர் அவர்கள் மறுபடியும் இந்தியாவில் வருவார். அந்த அவர்கள் வந்து வாழும் வாழ்க்கையில் திருமணம் முடிப்பார்கள் என்பது தப்சீர் மகிழ்ச்சி. அப்படி பார்த்தால் எந்த நபியும் திருமணத்தை விட்டும் காலியானவராக இல்லை. ஹதீஸிலேயே வருது, அர்பஉம் மின் சுனனில் முர்சலீன், எல்லா இறை தூதர்களின் சுன்னத்துகளில் 4 சுன்னத் எல்லா இறை தூதர்களும் செய்தது. ஒன்று கத்னா செய்தது, இரண்டாவது மிஸ்வாக் பயன்படுத்தியது, மூணாவது நிக்காஹ் செய்தது, நான்காவது நறுமணம் பூசுகிற பழக்கத்தை உண்டாக்கியது. இப்படி இந்த நான்கும் எல்லா நபிமார்களும் கடைபிடித்த சுன்னத். இப்ப இந்த இரண்டும் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரம், வேறு ஒன்றும் வேண்டியது. திருமண வாழ்க்கை என்பது இந்த உலகத்திலேயும் அது தொடங்கி சொர்க்கத்தில் தொடர்கிறது என்பது மிகப்பெரிய ஆதாரம். இரண்டாவது, நபிமார்கள் எல்லோரும் முடித்திருக்கிறார்கள். சொல்லப்போனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்களிடத்திலே திருமணத்தை வலியுறுத்தினார்கள். இப்படி சொன்னார்கள், அன் நிக்காஹு மின் சுன்னத்தி, நிக்காஹு எனது வழிமுறை. இந்த எனது வழிமுறை என்று சொன்னது எனக்கு தெரிஞ்சு நிக்காகுவை மட்டும்தான் என்று நினைக்கிறேன். பல்வேறு விஷயங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. ஆனால் அவர்கள் தன்னுடைய முபாரக்கான நாவினால் அந்நிக்காஹு மின் சுன்னத்தி என்று சொல்லியிருக்கிறார்கள். நிக்காஹ் என்பது என்னுடைய வழிமுறை. அப்போ இஸ்லாமிய மார்க்கத்தில் நாம் திருமணம் முடித்து வாழ்வது என்பது அவசியமானது, கடமையானது என்பதை நாம் இன்றைய தினம் தெரிந்திருக்கிறோம். பிறகு இதனுடைய நோக்கங்கள் என்ன, இதை எப்படி நாம் அணுகணும், எந்த பொருளையுமே ஹேண்டில் பண்ற விதத்தில் தான் இருக்கிறது. கண்ணாடியை நாம் எப்படி அதை கையில் எடுக்கிறோமோ அப்படித்தான் அது பாதுகாப்பாக இருக்கும். தகரத்தை நாம் எப்படி கையில் வைத்திருக்கிறோமோ அப்படித்தான் அது பாதுகாப்பாக இருக்கும். இல்லை என்றால் நம்மை அது கிழித்துவிடும். அதே போல திருமண வாழ்க்கையை எப்படி நாம் அணுகுகிறோமோ அப்பொழுதுதான் நாம் வெற்றி பெற முடியும் இன்ஷா அல்லாஹ். இதனுடைய தொடர்களை நாம் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து செய்வோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா அவருடைய மேலான பொருத்தத்தை நமக்கு நசீபாக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.